வணக்கம். காமராஜர் மக்கள் நல பேரவையின் சார்பாக பெருந்தலைவர் காமராஜ் என்ற இதய தெய்வம், உலகமெல்லாம் போற்றின ஒரு ஒப்பற்ற தலைவர், அவருடைய நினைவு நாளை இன்று காமராஜ் மக்கள் நல பேரவையின் சார்பாக அவருக்கு மாலை அணிவித்து நினைவேந்தல் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அருமையான நிகழ்ச்சியிலே காமராஜ் மக்கள் நல பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவரும் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையினுடைய மாநில துணைத் தலைவருமாகிய உங்கள் முத்துக்குமாரனார் பேசுகிறேன். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கின்ற பொதுச் செயலாளர் ஆனந்த், நம்முடைய இணை பொதுச் செயலாளர் சக்கரை, உடம்பெல்லாம் சக்கரை சக்கரை, மற்றும் நம்முடைய மாநில சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் காமராஜ், இன்னும் நிறைய நண்பர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். ஐயா மாரிமுத்து மாநில ஆலோசகர், அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை கூறி, பெருந்தலைவர் பாரத நம்ம நாட்டுடைய மிகப்பெரும் ஒப்பற்ற தலைவர், உலகப்பெரும் தலைவர் ஒருவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜ். அவருடைய வாழ்ந்த காலம் உண்மையிலே ஒரு பொற்காலமாகும். எத்தனையோ அணைக்கட்டுகள், எத்தனையோ தொழிற்சாலைகள், ஏழை எளிய மக்களுக்கு இலவச கல்வி தந்த மகான் பெருந்தலைவர் காமராஜ். ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை, ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை இன்று உயர்ந்த அளவில் ஆக்கிய பெருமை நம்முடைய பெருந்தலைவர் காமராஜ். அவர் தந்த இலவச கல்வி, அந்த இலவச கல்வி படித்ததன் மூலமாக லட்சக்கணக்கான மக்கள் இன்று உயர் பதவி வகிக்கின்றார்கள். அவருடைய குடும்பங்களை விளக்கேற்றி வைத்த மாபெரும் தெய்வம் எங்களுடைய பெருந்தலைவர் காமராஜ். உலகமே போற்றுகின்ற பெருந்தலைவர் காமராஜுடைய நினைவு நாள் என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், நம்முடைய வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற போது ஆயிரம் ஆண்டுகளாகட்டும், இரண்டாயிரம் ஆண்டுகளாகட்டும், பதவிக்காக சண்டை போட்டதை வரலாற்றில் படித்திருக்கிறோம். அந்த அரியணைக்காக, அந்த பதவிக்காக பல்வேறு போட்டிகள், கொலைகள், கொள்ளைகள், எவ்வளவோ சண்டைகள், நாட்டுக்கு சண்டைகள். ஆனால் தனக்கு கிடைத்த முதலமைச்சர் பதவியை ஒரு தோளில் இந்த துண்டு போல தூக்கி போட்டு போனவர் என்னுடைய பெருந்தலைவர் காமராஜ். எல்லாரும் ஒரு கை தட்டுவார். எவ்வளவு ஒரு அற்புதமான தலைவரை இந்த நாடு தந்திருக்கின்றது. ஆக அவருடைய நினைவு நாளை இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம் அனைவரும் வேண்டுகோளாக நாம் வந்து இறைவனிடம் வேண்டுவது, பெருந்தலைவர் காமராஜா, எங்க பாரத தேசத்தை காக்க இன்னொரு முறை பிறந்து வா. இந்த நாட்டை காப்பதற்கு உன்னுடைய வழித்தோன்றல் வர வேண்டும். இந்த ஒரு கொடுமையான காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பாரத தேசத்தை காக்க என் பெருந்தலைவர் காமராஜா பிறந்தவா என்று கூறி அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறுவதை மகிழ்கின்றேன். அனைவரும் ஒரு இரண்டு நிமிடம் அவருக்காக ஒரு மௌனம்.